உலகின் மிகப்பெரிய 5 வாகனங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுவரைக்கும் நீங்கள் Tamil Talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
கேட்டர்பில்லர் 797F இது நீளமான வாகனம். இது 4921 லிட்டர் எரிபொருளை ஏற்றுக்கொள்ளும். இதை சுரங்க வேலைகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான கட்டுமான பணிகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். கொமாட்சு 960E இது அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் வாகனம். இந்த வாகனம் 635 டன் எடை கொண்டது. இதை சுரங்கத்தில் பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய பிரேக் சிஸ்டம் சிறந்த தொழில்நுட்பங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. டெரக்ஸ் MT 5500 AC இது 360 டன் எடையை கொண்டது. இதனுடைய உயரம் 7.67 மீட்டர், அகலம் 9.5 மீட்டர். இந்த வாகனத்தில் துருப்பிடிக்காமல் இருக்க அலுமினியம் பயன்படுத்தியுள்ளனர். இது சுரங்கங்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பேலாஸ் 75710 இது 496 டன் எடையை கொண்டது. இந்த வாகனத்தை பேலாஸ் நிறுவனம் 2013 தயாரித்தது. இந்த வாகனத்தின் என்ஜின் 16 சாம்பர்களை கொண்டது. இதில் எலக்ட்ரோ மெக்கானிக்கல் டிரான்ஸ்மிஷன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளனர். லைபர் T284 இது 661 டன் எடையை கொண்டது. இது குறைவான அளவிலேயே எரிபொருளை எடுத்துக்கொள்ளும். இதனால் எரிபொருள் சேமிப்பு அதிகமாகும். இதை தற்போது உலகில் பல இடங்களில் பயன்படுத்துகின்றனர்.